Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் ஃப்ளோரில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வந்து ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சிம்பிள் பட்ஜெட்டில் Nagercoil டவுனுக்குள்ளால் நம்ம கட்டி கொடுத்த வீடு. இது நம்ம GRACE CONSTRUCTION மூலமாக கட்டப்பட்ட வீடு. நம்ம நம்ம ரோட்டில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் நம்ம வந்து வீடு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு பார்க்கிங் ஏரியா, கார் பார்க்கிங், நம்ம ரெண்டு கார் பார்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளால நமக்கு ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், அதுக்கப்புறம் மரம் எல்லாமே டீ கூட்டு கொடுத்துருக்கோம். டைல்ஸு, வெர்டிஃபைட் டைல்ஸு, ஸ்டேர் கேஸு, படிக்கட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிரானைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹேண்டில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல். நம்ம ஃபிட்டிங்ஸு, அதுக்கப்புறம் க்ளோசெட்டு எல்லாமே நம்ம வந்து குவாலிட்டியான மெட்டீரியல், எலக்ட்ரிக்கல் எல்லாமே வந்து நம்ம வந்து நல்ல மெட்டீரியல் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீடு கட்டி கொடுத்துருக்கோம். வீடு எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இது வந்து நம்ம ஹவுஸ் வார்மிங் பால் காய்ப்புக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் இன்டீரியரும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்க பட்ஜெட்லேயே. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வீடு உங்களுக்கு போடணும் அப்படின்னா ஹாலு, அதுக்கப்புறம் கிச்சன்லேருந்து நமக்கு டைனிங்கும் ஹாலும் ஓப்பனாக தான் இருக்கும். ரெண்டு bedroom, car parking, profile light எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு வந்து சூப்பராக வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்து அப்படின்னா இது வந்து கிழக்கு பார்த்து வரும். இதே மாடலில் உங்களுக்கு வீடு போடணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டைரெக்டாக வீடை வந்து பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கும் இது வந்து ஒரு நாலு சென்ட் அஞ்சு சென்ட் இடம் உங்களுக்கு இருந்து அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். நமக்கு ஃப்ரண்டேஜி கொஞ்சம் குறவு, அதனால் நமக்கு கொஞ்சம் குறுகலாக இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் இருந்த இடம் இருந்து அப்படின்னா நம்ம அதில் வந்து கொஞ்சம் பெருசாக கட்டலாம். கிச்சனுக்கும் நம்ம வந்து சிம்பிளாக நம்ம ஒரு இன்டீரியர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது அவங்க பட்ஜெட்லேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.